அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்களுக்கு எந்தெந்த விஷயத்துல ஆளுமை செலுத்தினா மிகப்பெரிய அளவுல வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். எதுக்கு வந்து நம்ம குறிப்பிட்ட விஷயத்துல ஆளுமை செலுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பிடிக்காத விஷயத்துல நம்ம கஷ்டப்பட்டு அதுல வேலை செஞ்சு அதுக்கப்புறமா அதுல இருந்து ஒரு திருப்தி இல்லாம அடுத்தடுத்த கட்டத்துக்கு குரோத் இல்லாம நம்ம பணத்துக்காக மட்டும் அந்த வேலை செய்யறதுங்கிறது எப்போதுமே நல்லா இருக்கு. ஆனா நமக்கு இயற்கையிலேயே எந்த விஷயம் நமக்கு நல்லா வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுல நம்ம புதுசு புதுசா கத்துக்கிறதுக்கு ஆர்வமா இருப்போம், அடுத்த கட்டத்துக்கு போவோம். அது மட்டும் இல்லாம நீங்க அதுல இருந்து பணமும் சம்பாதிக்க முடியும், மனசும் திருப்தியா இருக்கும் இல்லையா? அப்ப இது மாதிரியான எந்த ஆளுமை நீங்க வந்து எதுல வந்து ஆளுமை செலுத்தினா மிகப்பெரிய அளவுல வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரியா? கும்பராசிக்காரர்கள் காலபுருஷ தத்துவத்திற்கு 11வது வீடு லாபஸ்தானம். அப்போ இயற்கையிலேயே நீங்க ஒரு சிறிய முயற்சி செஞ்சா போதும், பெரிய அளவுல வெற்றிகள் தானா வந்து சேரும். அப்பேற்பட்டவங்க தான் நீங்க. சரியா? உங்களுக்கு ராசி அதிபதி சனி பகவான். அடுத்தது காற்று தத்துவ ராசி நீங்க. உங்களுடைய சிந்தனைங்கிறது காற்றை போல பறந்து விரிஞ்சு இருக்கும். எப்போதுமே சிறிய அளவுலலாம் திங்க் பண்ண மாட்டீங்க, எது பண்ணாலும் பெரிய அளவுல தான் திங்க் பண்ணுவீங்க. அது உங்களுடைய இயல்பு. எப்போதுமே ஒரு வேகம் இருந்துட்டே இருக்கும் உங்ககிட்ட. உங்களோட ராசி அதிபதி சனி. உங்களோட ஆக்ஷன்ஸ் வந்து ஸ்லோவா இருந்தாலும் உங்களோட சிந்தனைங்களோட வேகம் வந்து ரொம்ப வேகமா அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி சிந்தனை வந்து போயிட்டே இருக்கும். சரியா? நீங்க எந்த விஷயத்துல ஆளுமை செலுத்தலாம் அப்படின்னா, முதல் விஷயம் ரிசர்ச் ஓரியன்டா எந்த துறைகள் இருந்தாலும் நீங்க அதுல பெரிய அளவுல கோல வச்ச முடியும். ஏன்னா ஒரு விஷயத்த ஆராய்ச்சி பண்ணி அதை கத்துக்கணுங்கிற வெறி உங்களுக்கு எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும். சரியா? இப்போ கும்பராசி நேயர்கள் எப்போதுமே பெரிய அளவுல வெற்றி அடையிறதுக்கு ரிசர்ச் ஓரியன்டா இருக்கக்கூடிய துறைகளை எடுக்கலாம். குறிப்பா டேட்டா அனலிஸ்ட், டேட்டா சயின்டிஸ்ட் போன்ற துறைகளை தேர்ந்தெடுக்கலாம். ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்ற துறைகளை தாராளமாக எடுக்கலாம். பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். இந்த ஏஐ போன்ற துறைகளில் நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனாக நீங்கள் இருக்கும், ப்ரொஃபஷனலாக நீங்கள் அதில் வேலை பார்க்கும்போது அடுத்தடுத்த கட்டத்துக்கு குரோத்துங்கிறது அதுவே உங்களை தானாக கொண்டு போயிடும். சரி, இதுலேயே நீங்கள் ப்ராடக்டாக ஒன்று உருவாக்கி பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருந்துன்னு இருக்கு. ட்ரை பண்ணலாம், நல்ல வாய்ப்பு கொடுக்கும். அடுத்தது நீங்கள் எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு துறைகளையும் தேர்ந்தெடுத்து அதில் நீங்கள் பெரிய அளவில் வெற்றியை நீங்கள் குவிக்க முடியும்.
எலக்ட்ரானிக்கில் நீங்கள் ஒரு ப்ரொஃபஷ்னலாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான இயற்கையிலேயே உங்களுக்கு அந்த நாலேஜுங்கிறது தானாக வந்துடும். சரியா? இப்போ கும்பராசி அன்பர்கள் எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு துறைகள்லையும் பெரிய அளவுக்கு முன்னேற முடியும். அடுத்தது ஸ்டார்ட் அப். நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டார்ட் அப்பை நீங்கள் சைடாக ஆரம்பித்து அதை சிறிய லெவல்ல இருந்து ஸ்க்ராட்ச்லேருந்து கொண்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து புதுசு புதுசாக ஒரு ஐடியாஸ் தோணிக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைப்பீங்க. உங்களுக்கு சரியான பார்ட்னர் அமைஞ்சிட்டாலே போதும், உங்களை கையில் பிடிக்கிறதுக்கு யாருமே முடியாது. அப்போது கும்பராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு விஷயம் உங்களுக்கு ஐடியா தோணுச்சுன்னா அதை நோட்டில் எழுதி வச்சிருங்க. ஏன்னா நிறைய தோணும். சரியா? ஒரு நோட்டு பேனை வச்சுட்டு எப்போதுமே எழுதி வச்சிருங்க. அது உங்களுக்கு பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். சைடில் ஸ்டார்ட் அப் நீங்கள் செய்யறதா இருக்கட்டும், இல்லை ஸ்டார்ட் அப் பண்ணுறவங்கள்ட்ட இன்வெஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு இன்வெஸ்டராக போய் சேர்றதா இருக்கட்டும், பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றிங்கிறத கொண்டு வந்து சேரும். சரியா? அடுத்தது பெரிய மென்டாரா ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. கும்பராசி அன்பர்கள் அவங்க வந்து மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கரா அப்படின்னு கேட்டா இல்லை, ஆனா மனோ தத்துவ நிபுணராக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. அவங்களால இன்னொருத்தவங்களோட மனசை புரிஞ்சுக்க முடியும். கும்பத்துக்கிட்ட தான் வந்து அடுத்தவங்களோட கவலைகளை வந்து கொண்டு வந்து கொட்டுவாங்க. அவங்க தான் அதிகமாக. நீங்கள் வேணா கும்பராசிக்காரவங்க பாருங்க, உங்ககிட்ட தான் அடுத்தவங்க உங்ககிட்ட கவலையை சொல்றது வந்து உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இதுக்கப்புறம் நோட் பண்ணுங்க, என்கிட்ட கமெண்ட் பண்ணுங்க. உங்ககிட்ட தான் அதிக பேர் வந்து அவங்களோட கவலைகளை சொல்லுவாங்க. வெளியில யார்கிட்டயும் சொல்ல மாட்டாங்க, ஆனால் உங்ககிட்ட சொல்லுவாங்க. சரியா? அப்போ மனோதத்துவ நிபுணராக மாறுறதுக்கு உண்டான, சைக்காட்டிஸ்டா மாறுறதுக்கு உண்டான அனைத்து தகுதிகளும் உங்களுக்கு இருக்கு. சரியா? எல்லாத்தையும் தாண்டி அரசியல்ல பெரிய வாய்ப்புகள் இருக்கு. கும்பராசி அன்பர்கள் அரசியல்ல எம்எல்ஏ, மினிஸ்டர் போன்ற பெரிய பதவிகள் வகிக்கிறவங்க எல்லாமே கும்பராசிக்காரவங்க அதிகபட்சமா இருப்பாங்க. எப்படின்னா கும்பம் அப்படின்னாலே கலசம். சரியா? இப்போ கலசம் அப்படிங்கிறது ஒரு பெரிய மரியாதைக்குரியது. நீங்க சமூகத்துல பெரிய மரியாதைக்குரிய இடத்துக்கு நீங்க வர்றதுங்கிறது இயற்கையிலே உங்க ராசிக்கு உண்டான குணம். அப்போ நீங்க அதுலலாம் ட்ரை பண்ணும்போது பெரிய அளவுல வெற்றிங்கிறது உங்களுக்கு தானா தேடி வரும். சரியா? ரைட். ரெண்டாவது ஸ்கிரிப்ட் ரைட்டிங். ஸ்கிரிப்ட் ரைட்டிங்ல கும்பராசி அன்பர்கள் பெரிய அளவுல முன்னேறுவீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு கற்பனை திறன் அதிகமா இருக்குன்னு ஏற்கனவே சொன்னேன் இல்லையா? அப்போ நீங்க ஒரு பெரிய ஸ்கிரிப்ட் ரைட்டரா மாறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு ப்ரொஃபஷனலாக இருந்தாலும் நீங்க செய்யலாம். அது வந்து டீச்சிங்காக இருக்கட்டும், இல்லை ப்ரொஃபஸராக இருக்கட்டும், டீச்சராக இருக்கட்டும், ப்ரொஃபஸராக இருக்கட்டும் செய்யலாம். இல்லை ஒரு சின்னதாக ஒரு இன்ஸ்டிடியூஷன் உருவாக்கி நடத்துறதா இருக்கட்டும், பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றிகளை சேர்த்து கொடுக்கும். சரியா? இதுலெல்லாம் நீங்கள் ஆளுமை செலுத்தினா பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். என்னென்னு திருப்பி சொல்கிறேன். Research orient, data analyst, data scientist, இல்லை ஏஐ போன்ற துறைகள். அப்படி இல்லையா அடுத்தது ஸ்டார்ட் அப்பில் ஒரு இன்வெஸ்டராகவும் இருக்கலாம், இல்லை நீங்கள் பார்ட் டைமாக ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பித்து பெரிய கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதாகவும் இருக்கலாம். அதில் பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். ரெண்டாவது ஸ்கிரிப்ட் ரைட்டர், எஜுகேஷன், மனோதத்துவ நிபுணர், அப்புறம் பொலிட்டீஷியன். சரியா? இதில் எதில் வேணாலும் நீங்கள் பெரிய அளவில் கோல வச்ச முடியும். இதில் உங்களோட கவனத்தை செலுத்திங்கன்னா பெரிய அளவில் வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். சரியா? உங்களோட பாசிட்டிவ் அப்படின்னாலே புதுமையான சிந்தனை. சரியா? அது உங்களுக்கு பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். ரெண்டாவது மனிதநேயம், ஹியூமனிட்டி. உங்கள்கிட்ட பெரிய பெரிய அளவில் ஹியூமனிட்டி இருக்கும். சரியா? அது எப்போதுமே உங்களோட ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். நீங்கள் மாற்றிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சில நேரங்களில் நம்ம தான் எல்லாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்து இருக்கும். அதை வந்து அடுத்தவங்கள்ட்ட வெளிப்படுத்தாமல் இருக்கிறது முடிஞ்ச அளவுக்கு நல்லது. அடுத்தது, எப்போது தனிமையை விரும்பியா இருப்பீங்க. பொதுவில் வெளில வராமல் தனிமை விரும்புறதுங்கிறது அது ஒரு சுகம்தான். பட் இருந்தாலும் எந்த இடத்துக்கு எல்லாரோட பழகணுமோ, பப்ளிக்காக இருக்கணுமோ அந்த இடத்துல இருங்க. அது உங்களுக்கு பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். நான் சொன்ன மாதிரி எல்லா துறையிலையும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. எந்தெந்த துறை உங்களுக்கு வருமோ அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. பெரிய அளவில் வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.